ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை சிம்பிளாக சட்டுன்னு வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வீட்டில் இருக்க பொருள் மட்டும் போதும். ஹெல்த்தியாக கோதுமை மாவு இருந்தால் போதும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே நான் இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை மைதா மாவுலேயும் செய்யலாம், ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கோதுமை மாவில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரவை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு ரவை. அரை கப் கோதுமை மாவுக்கு மூணு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் அளவு ரவை, பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அதாவது ஆப்ப சோடா. இது போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வேணும்னா போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வேணான்னா ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த ஆப்ப சோடாவை தவிர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கட்டும் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாவோட எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை எடுத்து தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த பொருள் இருந்தால் போதும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் டீ போடுற நேரத்தில் இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சிடலாம். இதை தனியாக வச்சுட்டு அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்து வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொடிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு முட்டையை நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை அதிலே சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சரியாக இந்த மாதிரி இருக்கும். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல மாவு, அதில் நம்ம அடித்து வச்சுருந்த கலவையை சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி பால்னு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா இது போதும். இது கரெக்டான பதம் உங்களுக்கு வந்துடும். இப்போது இந்த கலவையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்க அப்படின்னா கெட்டியாயிரும். அப்படி உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதே அளவில் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிரும். கரெக்டாக இந்த மாதிரி கை விட்டு அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தி மாவு மாதிரி. இந்த பதம் தான் சரியாக இருக்கும். அடுத்து இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி ரவுண்டாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை இந்த மாதிரி கத்தியில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று, அதாவது இன்ட்டு ப்ளஸ் இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்மளோட ஸ்நாக் ரெசிபி தயாராயாச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி தாராளமாக சாப்பிட்லாம், கெட்டே போகாது. நீங்கள் டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரவுண்ட் பிடிச்சி கத்தியில் இன்ட்டு போட்டிங்கன்னா அவ்வளோதான். இதை நான் இன்றைக்கி கடல் எண்ணெயில் தான் சுட போகிறேன். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சோன்னே நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். அடுப்பு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடலை எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில்னு எதில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். இதை ஒன்று ஒன்றா சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் வர அளவு பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அதோட ஷேப் உங்களுக்கு எந்த சைஸ் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு சைடு நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போது அடுத்த சைடு திருப்பி விட்டுக்க வேண்டியதான். டீ போடுற நேரத்தில் இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம்தான் ஆகும். குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு வீட்டில் இருக்க பொருள் மட்டும் போதும், வேறு எதுவுமே வேணாம். இதை நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது ஃப்ளாப்பே ஆகாது. உங்களுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணாலும் நல்லா வரும். அதே மாதிரி நல்லா சுவையாகவும் இருக்கும். கோதுமை மாவில் ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது எல்லா பக்கட்டும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் எல்லா பக்கட்டும் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா பொரிஞ்சோன்னே எடுத்துட வேண்டியதான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம். இதை மைதா மாவில் செஞ்சோன்னா இன்னும் சுவையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் கோதுமை மாவுலேயே செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. அவ்வளோதான். இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் அடங்கினோன்னே இதை எடுத்துட வேண்டியதான். இதை வந்து tea kadai கஜடான்னு சொல்லுவாங்க. இதை மைதா மாவில் செய்கிறது. இந்த மாதிரி கண்டிப்பாக கோதுமை மாவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு வாரம் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும்னு. கொஞ்சம் கூட ஹார்டாக இல்லை. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. தொட்ட உடனே நல்லா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.